ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய சத்தம் எங்கெங்கெல்லாம் தொனிக்குதோ அங்கெல்லாம் எல்லாரும் பயப்படுகிறார்கள். காரணம், கர்த்தருடைய சத்தத்திற்கு வல்லமை உள்ளதாயிருக்கிறது.
ஆமென்.
ஒரு நல்ல உதாரணம் பாருங்க, நான் சொல்றேன். மோசேயை அழைத்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன் மோசே கிட்ட ஆண்டவர் சொல்லுவாரு, இதைய இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்பாங்க. ஒரு முறை என்னாச்சு, கேட்பார் பேச்சு கேட்டு இந்த ஆரோனும் மிரியாமும் என்ன செய்யறாங்க, மற்றவருடைய தூண்டுதலின் பேரிலே மோசேக்கு எதிராக என்ன செய்யறாங்க, முறுமுறுக்கிறாங்க.
அவனுக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். முறுமுறுக்கிறார்கள்.
என் ஆண்டவர் உங்ககிட்ட மட்டும் தான் பேசுவாரா? எங்கிட்ட பேச மாட்டாரா? எங்கிட்ட தாளந்து இல்லையா? எங்கிட்ட அபிஷேகம் இல்லையா? நாங்க தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்றாங்க. இதுல பின்னால ட்விஸ்ட் பண்ணி விடுறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஆமென்.
ஆமென்.
இதெல்லாம் கேட்ட உடனே மோசே ஆண்டவர் சமூகத்துல போய் அழுகிறார். ஆண்டவரே, நீங்க செய்ய சொல்லதானே செஞ்சேன், நீங்க சொல்ல சொல்லதானே சொன்னேன், இப்படி எனக்கு விரோதமாய் எழும்பி வருகிறார்களே, நான் என்ன செய்வது? உடனே ஆண்டவர் சொல்றார், எல்லாரையும் பரிசுத்தம் பண்ணிக்கொள். ஒரு பவுண்டரி வர, மலையை சுற்றிலும் பவுண்டரி வர, பவுண்டரி போட்டாச்சு. எல்லாரும் என்ன செய்யணும்? துணிமணிகள் எல்லாம் என்ன செய்யணும்? துவைச்சு சுத்தம் பண்ணிக்கொள்ளணும், நல்லா குளிச்சுக்கணும். எல்லாரும் என்ன செய்யணும்? உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு குறிப்பிட்ட இடத்துல பவுண்டரி போட்டு அந்த பவுண்டரிக்குள்ள வந்துடணும். இல்லையா?
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சுத்தம் பண்ணி அங்க வந்து வெயிட் பண்ணணும். நான் என்ன செய்வேன்? எல்லாத்து கூட பேசுவேன்.
ஆமென்.
எல்லாத்து கூட என்ன செய்வேன்?
இயேசுவே.
பேசுவேன்.
ஆமென்.
அதே மாதிரி பவுண்டரி போட்டாங்க, எல்லாம் அந்த பவுண்டரிக்குள்ள வந்தாச்சு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார், ஒரு ஆடோ மாடோ ஒரு அந்நியனோ எவனோ அந்த பவுண்டரிக்குள்ள வரக்கூடாது. எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் வந்தாச்சு. குறிப்பிட்ட நேரம் வந்த உடனே தேவன் என்ன செய்றாரு? எக்கால துணியாய் பயங்கரமான முழக்கத்தோடு கூட அங்கே பேசுகிறார். அந்த சத்தத்தை கேட்ட உடனே என்னாச்சுங்க? ஒருத்தனுக்கும் காது கொடுத்து கேட்க முடியல.
ஆமென்.
அதை காது கொடுத்து கேட்க முடியவில்லை.
ஆமென்.
எல்லாரும் பயப்பட்டு, ஐயோ மோசே மோசே, தேவன் எங்களோடு பேச வேண்டாம், நிறுத்த சொல்லு, உங்களோட பேசட்டும், நீ சொல்றது நாங்க கேட்கிறோம் அப்படின்னு எல்லாரும் பயப்பட்டாங்க. ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய சத்தத்திற்கு வல்லமை உள்ளதாயிருக்கிறது.
ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வல்லமை இருக்கிறது.
ஆமென்.
கர்த்தருடைய சத்தத்திற்கு வல்லமை இருக்கிறது. அப்போ இஸ்ரவேல் ஜனங்களிலே நிறைய இடத்திலே ஆண்டவர் சத்தத்தை, அவருடைய சத்தத்தை வைத்துத்தான் அந்த வல்லமையையும் மகத்துவங்களையும் அவர்களுக்கு உணர்த்தி வைத்திருக்கிறார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
40 வருஷம் அவங்க வனாந்தரத்துல சுத்திட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு இடத்திலும் கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் நிறைய முறை கேட்டிருக்கிறார்கள். அப்பெல்லாம் அவங்க உணர்ந்தது என்ன? கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளதாக இருக்கிறது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா. அப்ப உங்களுக்கு சொன்னேன், வல்லமை என்று சொன்னால் அது பவர், சக்தி.
அல்லேலூயா. ஆமென்.
அதனால எல்லாரும் பயப்பட்டாங்க. அவர் சொல்லுகிற ஒவ்வொரு சத்தத்திற்கும் பயப்பட்டார்கள்.
ஆமென்.
அந்த சத்தத்தை இன்னைக்கு ஆண்டவர் வெவ்வேறு விதங்களிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார், இடைபடுகிறார், தொனிக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேருக்கு அந்த சத்தத்தை கேட்கும் போது உன்னுடைய உள்ளத்திலே, உன்னுடைய இருதயத்திலே, உன்னுடைய வாழ்க்கையை சுட்டி காண்பிக்கும் போது எத்தனைக்கு பேருக்கு பயம் உண்டாகிறது?
அல்லேலூயா.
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 ஆதாம் ஏவாள் பயப்பட்டாங்க, ஆபிரகாம் பயப்பட்டான், மோசே பயப்பட்டான், இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்பட்டான். இந்த காலகாலமாய் ஸ்தோத்திரம் இந்த வம்ச வரலாறுகள் எல்லாம் அறிந்தவன் தாவீதும், இந்த சங்கீதத்தை எழுதிய தாவீதும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு பயப்பட்டான்.
ஆமென். கேட்டார். ஆமென்.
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 பயப்பட்டானா இல்லைங்களா?
ஹல்லேலூயா. ஆமென்.
பயப்பட்டானா இல்லையா? இரண்டு முறை பயப்பட்டான். ஆமென்.
ஆமென்.
இரண்டு முறை பயப்பட்டிருக்கான். ஒண்ணு, ஸ்தோத்திரம், ஆண்டவர் சொன்னாரு, என்னுடைய ஜனங்களை நீ எண்ணி பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இவன் என்ன செஞ்சான்? மீறி எண்ணி பார்த்தான்.
எண்ணினான்.
ஆண்டவர் என்ன செஞ்சாரு? எல்லாத்துக்கும் அடிதான். வாதையினாலே என்ன செஞ்சாரு? அப்படியே கொத்து கொத்தா செத்துட்டு இருக்காங்க. ஆமென். நான் சொல்லி நீ மீறி செஞ்சதுனால இந்த வாதை.
ஆமென்.
அப்ப எப்ப அவன் உணர்ந்து அந்த சத்தத்துக்கு பயப்பட்டு தன்னை அர்ப்பணித்து மன்னிப்பு கேட்டானோ அந்த வாதை நிறுத்தப்பட்டது.
ஆமென்.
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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
உரியாவுடைய மனைவியை இவன் எடுத்துக்கொண்டான். அல்லேலூயா. இவனை உணர்த்தி வைக்கும்படியாய் என்ன செய்யறாரு? நாத்தானை ஆண்டவர் அனுப்புறாரு. அந்த சத்தத்தை கேட்டு பயப்பட்டானா?
ஆமென்.
சம்பவம் எல்லாம் சொல்லி முடிச்சோடனே பயப்பட்டானா?
ஆமென்.
சத்தத்தை கேட்டு உடனே பயப்பட்டு நெடும்பாடு விழுந்து ஆண்டவருடைய சமூகத்தில் தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய குற்றத்தை அவன் ஒத்துக்கொண்டு அறிக்கை செய்து அவன் எழும்பினான்.
ஆமென்.
இப்ப பாருங்க, எங்கெங்கெல்லாம் கர்த்தருடைய சத்தம் வருகிறதோ எல்லாரும் பயப்படுகிறவராக இருக்கிறார்கள்.
ஆமென்.
அதுக்குதான் அர்த்தம், கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளது.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் வல்லமை உள்ளதா இருக்கிறது.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. புதிய ஏற்பாடுல நிறைய நபர்கள் இருக்காங்க.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சத்தத்திற்கு ஸ்தோத்திரம் பயப்பட்டவர்கள். ஸ்தோத்திரம். சவுல் பயப்பட்டான், பேதுரு பயப்பட்டான், யோவான் பயப்பட்டாரு, பிலிப்பு பயப்பட்டாரு.
ஆமென். ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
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 அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு சீஷர்களும் கர்த்தருடைய சத்தத்திற்கு பயப்பட்டார்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்பட்டார்கள்.
ஆமென்.
அந்த நாட்களிலே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே எல்லா ஜனங்களும், ராஜாக்கள் பயப்பட்டார்கள், பிரபுக்கள் பயப்பட்டார்கள், பரிசேயர்கள் பயப்பட்டார்கள், சதுசேயர்கள் பயப்பட்டார்கள், ஞானிகள் பயப்பட்டார்கள், பிரபுக்கள் பயப்பட்டாங்க, வேத சாஸ்திரிகள் பயப்பட்டாங்க. இயேசு கிறிஸ்து சின்ன வயசா இருக்கும் போதே அங்க தேவாலயத்துல ஆர்கியூமெண்ட் பண்றாரு. அப்ப அவருடைய சத்தத்துக்கு ஐயோ, இப்படி ஒரு ஞானம், இப்படி ஒரு சத்தம், இப்படி ஒரு வார்த்தை நாங்கள் எங்கும் கேட்டதில்லையே.
ஆமென்.
பயம் உண்டாகிறது. கர்த்தருடைய சத்தத்திற்கு வல்லமை உள்ளதாக இருக்கிறது.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப மகத்துவம் உள்ளதுன்னா என்னதுங்க? அவருடைய சத்தத்துக்கு தான் கனம், மதிப்பு, மரியாதை, மகிமை எல்லாமே. அதுதான் மகத்துவம் உள்ளது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
காரணம், இயேசு கிறிஸ்து நீங்க பாருங்க, அவர் ஸ்தோத்திரம் அந்த 3.5 வருஷம் பிதாவுடைய சித்தத்தை ஸ்தோத்திரம் நிறைவேற்றுவதற்கு என்ன செஞ்சாருங்க? ஒண்ணு, அவர் மனுஷனாய் 100% இருந்தாரு, 100% தேவனா இருந்தாரு இல்லையா?
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
அப்ப பாருங்க, அவர் எதுவுமே சுயமா முடிவெடுக்கல. இரவு முழுவதும் பிதாவின் சத்தத்தை கேட்பார், பகல் முழுவதும் அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வாயின் மூலமாய் அந்த சத்தத்தை பிரதிபலிப்பார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அவர் பிரதிபலிக்கிற சத்தம் எல்லாம் அற்புதங்களாக, அதிசயங்களாக, விடுதலையாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் செஞ்சாரு. சத்தத்தை வைத்து ஒரு மாறுதலை ஆண்டவர் கொடுத்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதனாலதான் நீங்க பாருங்க, இதே சங்கீதத்துல இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால், இன்னைக்கும் ஆண்டவர் என்ன செய்றார்?
ஆமென்.
நம்மோட பேசுறாரு. அந்த சத்தத்திற்கு செவி சாய்த்து நீங்கள் கீழ்ப்படிவீர்களானால், நீங்கள் மனம் மாறுவீர்களானால், நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால், நீங்கள் அர்ப்பணிப்பீர்களானால், நீங்கள் அவருடைய சமூகத்தில் திரும்பி வருவீர்களானால், ஒரு டிசிஷன் எடுக்கும் போது, ஒரு தீர்மானம் எடுக்கும் போது, ஒரு முடிவெடுக்கும் போது அங்கிருந்து தொடங்குது உங்களுக்கு ஆசீர்வாதமும் நன்மையும்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
அதனாலதான் கர்த்தருடைய சத்தத்திற்கு அது மகத்துவம் உள்ளதாயிருக்கிறது.
வல்லமை.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தருடைய சத்தத்தை பேசினவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. ஆமென்.
Amen.
ஆபிரகாம் சத்தத்தை கேட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். மோசே சத்தத்தை கேட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். சாமுவேல் சத்தத்தை கேட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். எலியா, எலிசா, ஏனோக்கு, தாவீது, தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ, இன்னும் நிறைய அப்படியே சொல்லி போயிட்டே இருக்கலாம். புதிய ஏற்பாடுல நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் சத்தத்தை கேட்டார்கள், சத்தத்தை பிரதிபலித்தார்கள். காரணம், அவர்களுக்கு தெரியும் கர்த்தருடைய சத்தம் அது வல்லமை உள்ளது, கர்த்தருடைய சத்தம் அது மகத்துவம் உள்ளது.
ஆமென்.
ஆனபடியினாலே அவருடைய சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய மகனே, தேவனுடைய மகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தம் உன்னுடைய குடும்பத்துக்கு நேராக, உன்னுடைய வாழ்க்கைக்கு நேராக, உன்னுடைய சத்தம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நேராக வருகிறது.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய சத்தத்திற்கு முன்பாய் நீ பயப்பட. உன்னுடைய நடக்கை சரியில்லை, உன்னுடைய எண்ணம் சரியில்லை, உன்னுடைய போக்கு சரியில்லை, உன்னுடைய நினைவு சரியில்லை, உன்னுடைய ஸ்தோத்திரம், உன்னுடைய பார்வை சரியில்லை, உன்னுடைய பேச்சு சரியில்லை, உன்னுடைய வாழ்க்கை முறை சரியில்லை.
ஸ்தோத்திரம்.
அன்று இன்னைக்கு பேசுற உன்னுடைய பேச்சு சரியில்லை, உன்னுடைய பார்வை சரியில்லை, உன்னுடைய வாழ்க்கை முறை சரியில்லை.
ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோவான் ஸ்நானகன் கர்த்தருடைய சத்தத்தை பிரதிபலிக்கிறவனா இருந்தான்.
ஆமென்.
விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பிவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஜனத்தை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளேன்னு சொல்லணும்னா,
ஆமென். ஹல்லேலூயா.
அந்த சத்தத்தை கேட்ட அவன் சத்தத்துக்கு முதலாவது பயப்பட்டான். அந்த சத்தத்துக்கு மகத்துவத்தை கொடுத்தான். ஆனபடினால்தான் தைரியமா ஜனங்கள் மத்தியிலே சொன்னான். ஜனங்களும் பயப்பட்டார்கள், கீழ்ப்படிந்தார்கள், மனம் திரும்பி வந்து ஞானஸ்தானம் பெற்றார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பேதுரு பிரசங்கிக்கும் போது ஒரு முறை 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஒரு முறை 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அந்த சத்தத்திலே, அவன் பேசின சத்தத்திலே வல்லமை. முதலாவது அவன் பயப்பட்டான் ஆண்டவருடைய சத்தத்துக்கு. அந்த சத்தத்துக்கு அவன் கீழ்ப்படிஞ்சான், அவன் மனம் திரும்பினான், அவன் அர்ப்பணித்தான், அவன் கீழ்ப்படிந்தான், அவன் ஒப்பு கொடுத்தான். அதுக்கப்புறம் அந்த சத்தத்தை அவன் பிரதிபலிக்கிறதுனாலே கேட்கிற ஜனங்கள் இது தேவ சத்தம், அந்த சத்தத்திற்கு அவர்கள் செவிசாய்ந்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள், மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். ஆனபடினால் தான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய சத்தம் அது வல்லமை உள்ளதாயிருக்கிறது. கர்த்தருடைய சத்தம் அது மகத்துவம் உள்ளதாயிருக்கிறது.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போஸ்தலனாகிய பவுல் போகிற இடங்களில் எல்லாம் திருச்சபையை நிறுவினார், போகிற இடங்களில் எல்லாம் சுவிசேஷம் அறிவித்தார். எல்லா ஜனங்களும் ராஜாக்களும் அதிகாரிகளும் பயப்பட்டார்கள். காரணம், அவன் பேசுகிறது சுயமாய் பேசவில்லை, ஆவியானவருடைய துணையோடு கூட கர்த்தருடைய சத்தத்தை பிரதிபலிக்கிறவனாய் இருந்தான்.
ஆமென்.
Hallelujah.
இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, ஒருவேளை சிறு பிள்ளை மூலமாய் ஆண்டவர் நம்ம கிட்ட பேசலாம், ஒரு வாலிப பிள்ளைகள் மூலமா பேசலாம், ஒரு ஸ்தோத்திரம், ஒரு ஊழியக்காரர் மூலமா பேசலாம், ஒரு ஊழியக்காரி மூலமா பேசலாம், விசுவாசி மூலமா பேசலாம், வயதானவர்கள் மூலமா பேசலாம். யார் தங்களை ஆண்டுடைய ஸ்தோத்திரம், ஆண்டுடைய செவி சாய்த்தலுக்கு, ஒரு இசைவுக்கு பேச இடம் கொடுக்கிறார்களோ அவர்களை ஒரு கருவியாய் மாத்திரம் ஆண்டவர் எடுத்து உபயோகிப்பார்.
ஸ்தோத்திரம்.
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இஸ்ரவேல் ஜனங்களை பாடம் படிப்பிக்க, இஸ்ரவேல் ஜனங்களை பாடம் படிப்பிக்க ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? இயற்கையை, மனிதர்களை, மிருகங்களை எல்லாத்தையும் பயன்படுத்தினார். அப்படிதானே?
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருடைய சத்தத்தோடு அதிகமா டிராவல் பண்ணவங்க இஸ்ரவேல் ஜனங்கள்.
Amen.
அவர்கள் அவருடைய வல்லமையையும் மகத்துவத்தையும் கண்டார்கள்.
Hallelujah.
இன்னைக்கு நீங்களும் ஆண்டுடைய வல்லமையையும் மகத்துவத்தையும் காண முடியும், காண முடியும்.
Amen.
அவருடைய சத்தத்துக்கு பயப்பட்டா அவருடைய சத்தத்துக்கு நீங்க மகிமை, கனம், மதிப்பு, மரியாதை, முக்கியத்துவத்தை கொடுத்து பாருங்க. ஆண்டவர் உங்களையோடு கூட அவர் சத்தத்தோடு கூட பேசுவார்.
Amen.
அதிகாலையில எழுந்து நீங்க ஆவியில ஜெபம் பண்ணி பாருங்க, உங்களோட மெல்லிய சத்தத்தோடு ஆண்டவர் பேசுவார்.
Amen. Hallelujah.
வசனத்தின் மூலமாய் பேசுவார், ஜெபத்திலே பேசுவார், தரிசனத்தின் மூலமாய் பேசுவார், சொப்பனத்தின் மூலமாய் பேசுவார், ஊழியக்காரர் மூலமாய் பேசுவார்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் நம்மோடு கூட பேசுகிற தெய்வம். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அப்ப சத்தத்தை கேட்டவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க.
Amen.
ஹல்லேலூயா. சத்தமாய், அவருடைய சத்தமாய் பிரதிபலிக்கப்பட்டவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு நீங்களும் ஸ்தோத்திரம் சத்தத்தையும் கேட்கிறீங்க, கேட்டு சத்தத்தை பிரதிபலிக்கிறவர்களாய் நீங்களும் மாறுங்க. உங்களுக்கும் புரியும் ஆண்டவருடைய சத்தம் அது வல்லமை உள்ளது.
Amen.
கர்த்தருடைய சத்தம் அது மகத்துவம் உள்ளது.
Amen.
நீங்க உணரணும். ஆதி பரிசுத்தவான்கள் உணர்ந்தாங்க, புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் உணர்ந்தாங்க. அப்ப நம்மளாம் தள்ளப்பட்டவங்களா? இல்ல, நாமும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நாமும் வேர்விரிக்கப்பட்டவர்கள், நாமும் முன்குறிக்கப்பட்டவர்கள், அவர் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டவர்கள். உன்னோடு கூட பேச அவர் ஆயத்தம்.
Hallelujah.
அந்த சத்தத்திற்கு நீ செவிசாய்க்க ஆயத்தமா? அந்த சத்தத்தினுடைய வல்லமையை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அதற்கு முன்பாய் ஒப்பு கொடுக்க இன்னைக்கு நீ உன்னை நீ விட்டு கொடுப்பாயா?
Hallelujah.
அந்த சத்தத்துக்கு நீ மகத்துவத்தை, கனத்தை, முக்கியத்துவத்தை, மரியாதையை செலுத்த ஆயத்தமா?
Hallelujah.
ஹல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
பாருங்க, சின்ன பையன், சின்ன வயசுல தான் சாமுவேல் சத்தத்தை கேட்டாரு.
Amen.
ஆனா வளர்ந்து பெரிய தீர்க்கதரிசி ஆகி என்ன செஞ்சாங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. தேசமே அறியப்படுகிற தீர்க்கதரிசியாய் ஆண்டவர் மாற்றினார்.
Amen.
காரணம், கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதினாலே எல்லா கோத்திரங்களும், ஆமென், தான் முதல் பெயெர்செபா வரை அறியப்படுகிற ஒரு தீர்க்கதரிசியாய் மாறுவதற்கு காரணம் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதினாலே.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
ஸ்தோத்திரம். ஆமென். பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாய் தைரியமாய் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று நிரூபிக்க எலியாவால் முடிந்தது என்று சொன்னால் அவனும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான்.
Oh, hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
நமக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை தைரியமாய் எழுதி கொடுக்க யோவானாலே முடியும் என்று சொன்னால் பத்மு தீவிலே அவன் ஸ்தோத்திரம் ஆவிக்குள்ளாகி கர்த்தருடைய சத்தத்தை அவன் கேட்டான்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
இயேசு கிறிஸ்துவும் அனுதினமும் தேவாவியனுடைய சத்தத்தை கேட்டார்.
Amen.
இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாய் மாறணும். கர்த்தருடைய சத்தத்தை அனுபவிக்கிற பிள்ளைகளாய் மாறணும்.
Amen.
நம்மளும் கர்த்தருடைய சத்தத்தினுடைய வல்லமை என்னவென்று புரிந்து கொள்ளணும். அவருடைய மகத்துவம் என்னவென்று புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு ஆண்டவர் വ്യക്തமாய் நம்மோடு கூட தனிப்பட்ட ரீதியிலே குடும்பமாய், இந்த குடும்ப ஸ்தோத்திரம் குடும்பமாய் கடந்து வந்திருக்கிற இந்த இடத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார்.
Amen.
இன்னைக்கு கர்த்தருடைய சத்தத்துக்கு முன்பாய் நாம் பயப்படுவோம், நம்மை அர்ப்பணிப்போம், விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.